வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வந்து மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் உருவாகியிருக்கு. இப்போவே பார்த்தீங்கன்னா நல்ல கடுமையான சரிவில் தான் காணப்படுது. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்குச்சந்தை அமைந்துள்ளது. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா 83,250 புள்ளிகளில் மேலும் ஒரு வரலாற்று உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்திய பங்குச்சந்தை நம்மளுக்கு வந்து 84,000லேருந்து 86,000 புள்ளிகள் வரை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வரதுனால அதே போல் இந்திய பொருளாதாரம் மேம்பட்டிருக்கிறதுனால இது மாதிரி பங்குகள் சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளி விலை நமக்கு 96 ரூபாவாக இருக்குது. இதே வேளை 1 கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு 96,000 ரூபாயாக காணப்படுது. இந்த வெள்ளியோட விலையில மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 96,000 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு 4,500லேருந்து 12,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 24 தங்கம் 1 கிராம் 7,473 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,784 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவு அப்படிங்கிற ஒன்று தவிர்க்க முடியாத ஒன்றாவே காணப்படுது. 59,000 காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3,000லேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து 5,350 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22 தங்கம் 1 கிராம் 6,850 காணப்படுது. இதே போல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா 54,800 ரூபாயாக காணப்படுது. குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,900லேருந்து அதிகபட்சமாக 5,050 அப்படிங்கிற ரேஞ்சில் 22 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கியமாக இந்திய பங்குச்சந்தை காரணம் சொல்கிறாங்களே, இந்திய பங்குச்சந்தையில் சிறப்பாக பங்குகள் வந்து செயல்பட்டுட்டு வருது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வங்கி சார்ந்த பங்குகள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. குறிப்பாக ஐசிஐசிஐ பேங்க், அப்புறம் வந்து HDFC bank போன்ற பங்குகள் வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கி பங்குகளும் வந்து நம்மளுக்கு எப்போவுமே சிறப்பாக செயல்பட்டு வருது. அதே போல் நம்மளுக்கு டாடா குழுமத்தின் பங்குகள், ரிலையன்ஸ் குடும்பத்தின் பங்குகள், அதே போல் அதானி குழுமத்தின் பங்குகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்டு தங்கத்தோட விலை வெள்ளியோட விலைக்கு சரிவுக்கு காரணமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பங்குச்சந்தைகள் புதிய உச்சம் தொடர்றதுக்கு காரணமாக இருக்குது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியாக உயர்வை சந்தித்து வரலாற்று உச்சமாக 83,250 புள்ளிகள் காணப்படுகிறது. இன்று இதுவரை மட்டும் நமக்கு 200 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தை மேலும் உயர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு உருவாகியுள்ளது.